Hi guys, welcome to my channel. Puthina thuvayal வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா புதினா மல்லிலாம் அதிகமாக வாங்கியிருப்போம். அது வந்து நமக்கு சீக்கிரமாக வந்து பார்த்திங்கன்னா அழுகி போன மாதிரி ஆகிடும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மிச்சமாகவும் ஆகிடும். அதை வச்சு நீங்கள் வந்து ஈஸியாக இந்த மாதிரி புதினா துவையல் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு குழம்பு இல்லாத டைமில் நீங்கள் வந்து இந்த புதினா துவையலை போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு குழம்பு தேவையில்ல. சேம் உங்களுக்கு குழம்பை விட பயங்கர டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 காஞ்ச மிளகாய், ஒரு கட்டி பூண்டு, ஒரு 4-5 இஞ்சி எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கருவேப்பிலை, புதினா, மல்லி, சில பேர் வந்து புதினா மட்டும் செய்வாங்க. நீங்கள் மூணுத்தையுமே சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்போ ரொம்ப டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஹேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கருவேப்பிலை சாப்பாட்டில் இந்த மாதிரிலாம் போட்டால் பிடிக்காது, சாப்பாட்டிலேருந்து தூக்கி குழந்தைங்க எரிஞ்சிது அப்படின்னா நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கப்புக்கெலாம் நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இது நல்லா வதங்கணும். கிட்டத்தட்ட லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 1/4 மணி நேரம் கிட்ட வந்து நல்லா வந்து வணக்கிடுங்க. புளி வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழ சைஸில் விட கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா வணங்கினதுக்கப்புறம் வணங்கும் போதே நீங்கள் உப்பு போட்டுக்கோங்க. நான் வந்து மறந்துட்டேன், அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அரைக்கும் போது போட்டேன். இதுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. அதை ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணால் அப்படி தான் உங்களுக்கு ஒரு 1 வீக் ஆனாலும் சரி 2 வீக் ஆனாலும் வெளியிலேயே நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் ஒன்றுமே ஆகாது. இது நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு நம்ம அரைச்ச புதினா துவையலை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வந்து எண்ணெய் நல்லா மேலே வர்ற வரைக்கும் நல்லா வந்து கிண்டி விட்டுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பச்சை ஸ்மெல் எல்லாமே போய் டேஸ்ட்டு உங்களுக்கு பயங்கர ருசியாக இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க, சின்னவங்க, பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பசி சில பேருக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஏஜ் ஆகிடுச்சு அப்படின்னா பசிலாம் எடுக்காது. அந்த பசிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினா துவையல் சாப்பிட்டீங்க அப்படின்னா பசி அதிகமாக நமக்கு எடுக்கும். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா புதினா துவையலில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதினாவில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கருவேப்பிலை வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறதை விட கொஞ்சம் அதிகமாகவே போட்டால் டேஸ்ட்டில் ஒன்றுமே சேஞ்ச் ஆகாது. ஹேர் க்ரோத்துமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட கலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மாதிரி க்ரீனிஷாக இருக்குது. இது நல்லா வந்து குக் ஆகிடுச்சு அப்படின்னா நம்ம கலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கலரில் வந்ததுக்கப்புறம் தான் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட்டுமே நமக்கு நல்லாயிருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு மாதிரி பச்சை ஸ்மெல் வர மாதிரி இருக்கும். டேஸ்ட் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால் எண்ணெய் இது மாதிரி லைட்டாக மேலே வந்து கலர் சேஞ்ச் ஆகி எண்ணெய் இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இறக்கணும். இப்போ வந்து நான் ஒரு இது மாதிரி ஒரு குட்டி கப்பில் வந்து மாற்றி வச்சுட்டு இதை நான் வந்து ஒரு 1 வீக் வரைக்கும் யூஸ் பண்ணுவேன். நான் மோஸ்ட்லி குழம்புலாம் எனக்கு அவ்வளோவா நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு இந்த புதினா துவையல் இருந்தாவே போதும். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நான் இதுவே வச்சு சாப்பிட்ருவேன். சாப்பாட்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ் போட்டு இதை நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங் my videos. இன்னொரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட நான் சந்திக்கிறேன். Until then bye from Saranya.